Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
நான் தான் வருவேன்னு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் கேட்டை பூட்டுற என அசால்ட்டாக கேட்டை திறந்து வெளியே செல்லும் ஒற்றை காட்டு யானையின் சிசிடிவி காட்சிகள். உணவு தேடி பூட்டிய கதவுகளை திறக்க கற்றுக்கொண்ட காட்டு யானைகள். விவசாயி தகவல். கோவை தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராம பகுதிகளுக்குள் கடந்த சில மாதங்களாக முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் உணவு தேடி தோட்டங்கள் மற்றும் ஊர்களுக்குள் புகுந்து பூட்டியிருக்கும் வீடுகளை உடைத்து சேதப்படுத்தி உணவுப் பொருட்களை உண்டு செல்கிறது. தோட்டங்களில் கால்நடைகளுக்கு வைத்திருக்கும் தீவனங்களையும் உணவுகளையும் சூறையாடி செல்வது தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்நிலையில் தடாகம் அருகே உள்ள பாப்பநாயக்கன் பாளையம் பகுதியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் தோட்டத்தில் பூட்டியிருந்த இரும்பு கேட்டை அசால்ட்டாக துதிக்கையால் தள்ளி திறந்து செல்லும் காட்டு யானையின் வீடியோ காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கூறுகையில், தோட்டங்களுக்கு சோலார் மின்வேலி மற்றும் பூட்டப்பட்டு இருக்கும் இரும்பு கேட் கதவுகளை திறந்து செல்ல யானைகள் தற்போது கற்றுக்கொண்டு உள்ளது. இதனால் எந்த பாதிப்பும் இல்லை என உணர்ந்துள்ள யானைகள் மின்சாரம் தாக்கும் என்ற அச்சமில்லாமல் உள்ளே நுழைய துவங்கியுள்ளது. யானைகளால் பெரும் அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படும் முன்பு தமிழக அரசும் வனத்துறையும் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.